இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை எசேக்கியேல் அதிகாரம் 11 வசனம் 19. கல்லான இருதயத்தை அவர்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு அருளுவேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். எந்த மனுஷனையும் ஏசப்பாவால மாற்ற முடியும். சவுல் என்ற தேவ மனிதர், அவருடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கும்போது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமா எழும்பினவர். வீடுகள் தோறும் நுழைந்து புருஷர்களையும் ஸ்திரீகளையும் அடித்து துன்பப்படுத்திய ஒரு நபர். தமஸ்கு பட்டணத்துக்கு போகிறாரு, நிருபங்களை வாங்கிட்டு கர்த்தருடைய பிள்ளைகளை அங்க போய் துன்பப்படுத்தணும் அப்படின்னு தான் விரைவா கடந்து போகிறாரு. ஸ்தேவான் என்ற பரிசுத்தவான் கொலை செய்கிறதற்கு சம்மதித்திருந்த ஒரு நபர் தான் இந்த சவுல் என்ற தேவ மனிதர். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட சவுலை ஆண்டவருடைய பிரசன்னம் ஒரு நாள் தொட்டது. பயங்கரமான ஒரு வெளிச்சம். சவுலே சவுலே அப்படின்னு பெயர் சொல்லி கர்த்தர் அழைக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அவ்வளவுதான், ஒரு மாற்றம் உண்டானது. கல்லான இருதயம், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்பட்ட சவுலை ஆண்டவர் மாற்றினார், பவுலாக மாறினார். கர்த்தருக்காக வைராக்கியமாய் ஊழியம் செய்கிற ஒரு தேவ ஊழியராய் கர்த்தர் பவுலை மாற்றினார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில ஏசப்பாவுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. எந்த மனுஷனையும் ஆண்டவர் மாற்றுகிறவர். உங்க வீடுகளிலும் ரட்சிக்கப்படாத நபர்களுக்காக நீங்கள் அதிகமாய் ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. எவ்வளவோ ஜெபிக்கிறோம் சிஸ்டர், ஆனாலும் இவங்க மாறவே இல்லை, இவங்க மாறவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்காதிருங்க. நிச்சயமாய் உங்க ஜெபம் அவர்களை ரட்சிப்புக்குள்ளாக கொண்டு வரும். பிரியமானவர்களே, ஒரு சகோதரியின் கணவர் ரட்சிக்கப்படாதவர், ஆனா அந்த சகோதரி மாத்திரம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள். வீட்டுக்கு தெரியாம, தன்னுடைய கணவருக்கு தெரியாம வேதாகமத்தை ஒளித்து வைத்து அவர் இல்லாத நேரத்துல அவங்க அந்த பைபிளை எடுத்து ரீட் பண்ணுவாங்களாம். ஒரு தடவை அவங்க பைபிள் ரீட் பண்ணி கொண்டிருக்கும் போது அவங்க கணவர் அதை பார்த்ததோடு அந்த பைபிளையே பயங்கரமாக கிழித்து அவர் தூர எறிந்து விட்டாராம். இதை பார்த்து இந்த சகோதரியால இருதயம் தாங்க முடியல. என்னுடைய கணவர் இப்படி பைபிளை கிழிச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீரோடு தேவ சமூகத்துல ஜெபிக்க ஆரம்பித்தார்களாம். ஆண்டவரே, என்னுடைய கணவர் வேதாகமத்தை கிழித்தார். எந்த கரங்கள் வேதாகமத்தை கிழித்ததோ அதே கரங்கள் பைபிளை தூக்கி சுமந்து கொண்டு உங்க ஊழியத்தை செய்கிற கரங்களாக மாற வேண்டும் என்று சொல்லி கண்ணீரோடே ஜெபித்து கொண்டே இருந்தார்களா. பிரியமானவர்களே, ஒரு நாள் அவங்க கணவரை கர்த்தர் தொட்டார். ஒரு மாற்றம் உண்டாக ஆரம்பித்தது. எந்த கரங்கள்ல வேதாகமத்தை எடுத்து கிழித்து தூர எறிந்து போட்டாரோ அதே கரங்கள் பைபிளை எடுத்து சுமக்குகிற பைபிளை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற தேவ ஊழியராய் கர்த்தர் மாற்றினார். இந்த காலை வேளையில ஏசப்பாவுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நிச்சயமாய் ஒரு மாற்றம் உண்டாகும். கல்லான இருதயம் உடைக்கப்படும், புது சதையான இருதயமாய் கர்த்தர் மாற்றுவார். உங்க ஜெபம் வீணாய் போகாது. நிச்சயமாக நீங்க உங்க குடும்பங்களுக்காக ஜெபிக்கிற ஜெபங்களை, ரட்சிக்கப்படாத நபர்களுக்காக ஜெபிக்கிற ஜெபங்களை கர்த்தர் கேட்கிறார், அற்புதத்தை செய்வார். ஜெபிப்போம். எங்க நேசிக்கிற எங்க நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு புதுச்சதையான இருதயத்தை தருகிற தகப்பன், தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க. ரட்சிக்கப்படாத நபர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் ரட்சிக்கிறபடியினால ஸ்தோத்திரம் அப்பா. குடும்பங்களை ரட்சிக்கப்படாத நபர்கள் உண்டு அப்பா. நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று யோசுவா சொன்னது போல குடும்பமாய் ஆண்டவரை ஆராதிக்க கர்த்தர் கிருபைகளை தருகிறபடியினால ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா, கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்க. நல்ல டெலிவரியை கர்த்தர் தருகிறபடியினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துவீராக. படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். அரசாங்க தேர்வு இன்னும் பல தேர்வுகள் எழுதி கொண்டிருக்கிறாங்கப்பா. நல்ல ஜாப் கிடைக்க கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் கர்த்தர் ஒரு மாற்றத்தை தருவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறது எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.